அவர் இங்கே இல்லை, அவர் இந்த கல்லறைக்குள்ளே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார். அல்லேலூயா. இந்த செய்தியை போய் நீங்க எல்லாருக்கும் சொல்லுங்க. நாங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நாம் உயிர் தெழுந்த ஆண்டவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோம். நாம் ஆராதிக்கிற தேவன் ஒரு கல்லோ மண்ணோ மரமோ சிலையோ அல்ல, ஒரு கற்பனையின் பொருள் அல்ல, அல்லது நாங்கள் நம்மளாகவே ஒரு கோட்பாடுகளை உண்டாக்கி கொண்டு அவைகளை பின்பற்றுகிறோம் அல்ல. உயிர்த்தெழுந்த தேவனை, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரை நாம் சேவிக்கிறோம் என்பதிலே நாம் பெருமையோடு கூட கைகளை உயர்த்தி சொல்லலாம். சோத்திரம், அல்லேலூயா என்று சொல்லி. உயிர்த்தெழுதல் என்றால் மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பது. இயேசு உயிரோடு இருந்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் மறுபடியும் மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார். ஸோ நாம் ஆராதிக்கிற தேவனை எதாலும் தோற்கடிக்க முடியாது. பாவம் அவரை தோற்கடிக்க முடியவில்லை, மரணம் அவரை தோற்கடிக்க முடியவில்லை, பிசாசு அவரை தோற்கடிக்க முடியவில்லை, மாம்சத்தின் இச்சையோ கண்களின் இச்சையோ ஜீவனத்தின் பெருமையோ அவரை தோற்கடிக்க முடியவில்லை, வியாதி அவரை தோற்கடிக்க முடியவில்லை, பலவீனங்கள் அவரை தோற்கடிக்க முடியவில்லை, இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம் அவரை தோற்கடிக்க முடியவில்லை. அவர் எல்லாவற்றையும் ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நாம் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு கூட இருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஸோ உயிர்த்தெழுதல் என்றால் மரித்து மீண்டும் எழும்பி வருகிறது. அது எப்படி பாஸ்டர் அப்படின்னா, பவுல் நமக்கு புரியும்படிக்காக எழுகிறார். நான் மாம்சத்தின்படி உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். சோத்திரம், நீங்கள் ஒரு விதையை எடுத்து நீங்க பூமியில விதைக்கும் முன்பாக அதுக்கு ஒரு மேனி இருக்கிறது, அதுக்கு ஒரு ரூபம் இருக்கிறது. அந்த விதையை எடுத்து நீங்கள் மண்ணில போட்டு புதைக்க உடனே அது சில நாட்கள் கழித்து அது என்ன பண்ணுது, வேறொரு மேனியாக எழும்பி வருகிறது. சோத்திரம், அதை ஒப்பிட்டு சொல்றாரு பாருங்க. சாதாரண ஒரு விதை தான் விதைக்கப்பட்ட உடனே வேறொரு மேனியா எழும்பி வந்ததுல, சோத்திரம், அதுக்கு முன்பாக ஒரு மேனி, ஒரு உருவம் இருந்துச்சு. மண்ணில புதைக்கப்பட்டு எழும்பி வந்தபோது அதுக்கு வேறொரு ரூபம் இருந்துச்சுல, அதுதான் உயிர்த்தெழுதல். இயேசு சரீரத்துல மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், ஆவியினால் அவர் உயிர்ப்பிக்கப்பட்டார். அதில் பார்த்து சொல்லுங்க, நீங்க உயிருள்ள ஆண்டவரை ஆராதிக்கிறீங்க. ஸோ அதை நாங்க தைரியமா சொல்லுவோம், நாங்கள் உயிருள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரம் 26வது வசனம். எல்லாரும் சேர்ந்து நம்மளை எல்லாரையும் நம்முடைய பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாக இயேசுவை எழுப்பினார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அவர் ஏன் உயிரோடு எழுந்தார்னா, நம்மை பொல்லாத வழியிலிருந்து திருப்பி நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப ஆசீர்வாதம் எங்கிருந்து வருதுன்னா, அவர் உயிர்த்தெழுதல இருந்து நமக்கு வருது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆசீர்வாதம் நாம் செய்கிற புண்ணியத்தினால் அல்ல, நற்காரியத்தினாலே அல்ல, அவர் உயிர்த்தெழுதலினாலே நமக்கு ஆசீர்வாதம் உண்டாயிருக்கிறது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இயேசு பூமிக்கு வரணும், அவர் ஏன் சிலுவையில மரிக்கணும், அவர் ஏன் உயிர் தெழுதணும் அப்படிங்கிற காரியத்துக்கு நேராக நம்ம சற்று கவனத்தை திருப்பலாம். நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகத்துக்கு வந்தீங்கன்னா, ஆண்டவர் முதல் மனுஷனை உண்டாக்கின போது ஆண்டவர் அவனை ஏதேனுங்கிற தோட்டத்துல வைத்தான். அவன் பிசாசினாலே வஞ்சிக்கப்பட்டு, சர்ப்பத்தினாலே வஞ்சிக்கப்பட்டு, சோத்துரா அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து போனதுனால சோத்திரிக்கு அதனாலே பாவம் மரணம் பூமியிலே பிரவேசித்தது. ராமேன்னு சொல்லுங்க. இந்த பாவத்துக்கும் மரணத்துக்கு அதிகாரி பிசாசு. ராமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. இப்ப இயேசு ஏன் பூமிக்கு வரணும்னா, சோத்திர என்னை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கும்படிக்காகவும், மரணத்திலிருந்து என்னை மீட்டெடுக்கும்படிக்காகவும், பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கும்படிக்காகவே இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அப்ப இயேசு எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்னா, என்னை மீட்டெடுப்பதற்காக. ஆராதனை வேலையில சொன்னாங்களே, இழந்து போன என்னுடைய உறவை ஆண்டவர் மீட்டெடுப்பதற்காக அவர் இந்த பூமிக்கு வந்தாரு. இப்ப திரும்ப வாங்க, ஏன் இயேசு மரிக்கணும், உயிர் தெழணும்? நம்ம குட் ஃப்ரைடே அப்பெல்லாம் இயேசுவோட மரணத்தெல்லாம் நம்ம நினைத்தோம், இயேசு ஏன் வந்தார்னு. அவர் ஏன் உயிர் தெழணும்? ஒரு இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறக்கும்போது சரீர பிரகாரமாக நம்மை போல சோத்திரம் அவர் இந்த பூமியில பிறந்தார். தாவீதின் வம்சத்துல அவர் பிறந்தார். பரிசுத்தமுள்ள ஆவியின்படி இவர்தான் தேவனுடைய குமாரன், அல்லது இவர்தான் அனுப்பப்பட்ட மெசியா, அல்லது இவர்தான் கிறிஸ்து என்பதை எப்படி நம்ம கண்டுகொள்ள முடியும்னா, அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனாய் இருக்கிறார். இயேசு ஏன் உயிர்த்தெழணும்னா, அவர் தேவன், அதனால மரணம் அவரை கட்ட முடியாது. சோத்திரம், அவர் மரித்து போய் உயிர்த்தெழலைன்னா அவர் பண்ண பிரசங்கங்களை நல்ல போதனைகளாக கேட்டுக்கொள்ளலாம், நல்ல கொள்கைகளாக எடுத்து ஒரு கட்சியை வேணா ஆரம்பிக்கலாம். அல்லது அவர் உயிர்த்தெழலைன்னா அவர் சொன்ன காரியம் குறித்து அவர் ஒரு தீர்க்கதரிசியாக பார்க்கலாம்.
அவர் ஒரு நல்ல நபி, அவர் தீர்க்கதரிசி, வரப்போகிற காலங்களை குறித்தெல்லாம் சொல்லி ஒரு தீர்க்கதரிசியாக பார்த்திருப்பாங்க. யூதர்கள் எப்படி பார்த்தானா, அவர் தச்சனுடைய குமாரனாக பார்த்தாங்க. சோத்திரம். அப்ப எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கண்ணோட்டத்திலிருந்து அற்புதங்களை செய்கிறாரு. சோத்திரம். வியாதிகளை சுகமாக்குறாரு, பிசாசின் பிடியில் இருக்கிற விடுதலை ஆக்குகிறாரு. இதெல்லாம் அவர் தேவனுடைய குமாரன் என்று ரூபிக்கப்படுவதற்கு சோத்திரம் அது ஆதாரமாக இருந்தாலும் அதையும் மற்றவர்களும் செய்யறாங்களே. சோத்திரம். எகிப்தின் மந்திரவாதிகளும் அற்புதங்களை செய்தார்களே. சோத்திரம். அவர்களும் தீர்க்கதரிசிகளை வைத்திருந்தாங்க, அவர்களுக்கு ஞான திருஷ்டிக்காரங்களை இருந்தாங்க. அப்ப இதெல்லாமே உலகத்தில் இருக்கிற மனுஷங்களும் பொல்லாத ஆவியினாலே செய்கிறவர்களா இருந்தாங்காட்டி இப்ப இவர் தான் தேவகுமாரன்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா ப்ரூஃப் பண்றதுக்கு இவர் தான் அனுப்பப்பட்ட மெஸ்ஸியா, இவர் மெய்யாகவே மகா பெரிய தேவன் என்பதை எது காண்பித்ததுன்னா, அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததுனால இவரே மெய்யான தேவன், இவரே அனுப்பப்பட்ட மெஸ்ஸியா, இவரே கிறிஸ்துவானவர். உலகத்துல நிறைய அவதார புருஷர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த அவதார புருஷர்களை குறித்து ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு சமுதாயமும் தங்கள் வெவ்வேறு கருத்தில் இருக்கிறாங்க. இப்படி அவதார புருஷர்கள் வருவாங்க, அநீதி நிறைந்திருக்கும் போது அவதார புருஷர்கள் எழும்புவாங்க. அவர்கள் வந்து தீமை செய்கிறவர்களாம் அழித்து நல்லவர்களாம் வாழ வச்சுட்டு அப்புறம் கடைசியில அவரு செத்துருவாரு. ஆனா நம்முடைய அவதார புருஷன் அவர் இந்த பூமிக்கு வந்து தீமை செய்கிறவர்களாம் அழிக்கல, தீமை செய்கிறவர்களாம் ரட்சித்து அவர்களுக்கு புதிய வாழ்க்கை தந்து சோத்திரம் அவருடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரு. சோத்திரங்க, அவர் மற்ற மனுஷனோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அவர் மற்ற தெய்வங்களோடு ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அவர் எதுல வித்தியாசப்படுறாருன்னா, நான் இதோ சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன், நான் மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறேன். நீங்க தைரியமா எங்க வேணாலும் மார்த்தட்டி சொல்லலாம், நான் ஆராதிக்கிற ஆண்டவர் உயிரோடு இருக்கிறாயா, நான் ஆராதிக்கிற ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பாரு, அவர் என்னோடு கூட பேசுவாரு, அவர் என்னை பாதுகாப்பாரு. காரணம் ஏன்னா அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் கல்லோ மண்ணோ சிலையோ அல்ல. அவர் கேட்க கூடாதபடிக்கு அவர் செய்யும் மந்தமாகவும் இல்லை, ரட்சிக்க கூடாதபடிக்கு கை குறுகி போகவும் இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க. எப்பா நீ பண்ற விக்கிரகத்தை பார்த்து என்னை காப்பாத்துன்னு சொல்றியே, அதுக்கு கண் இருந்தும் பார்க்காது, காது இருந்தும் கேட்காது, மூக்கு இருந்தும் முகராது, கை இருந்தும் அது தொடாது, கால் இருந்தும் அது நடக்காது. ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன் என் உணர்வுகளை அறிந்திருக்கிறார், என் கண்ணீரை அறிந்திருக்கிறார். அவர் என்னை தொட முடியும், என்னோடு பேச முடியும். காரணம் ஏன்னா அவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அண்ணா ஜெப வேளையில சொன்னாங்க, போய் சாமியை போய் தொட்ட உடனே சாமிக்கு என்ன ஆயிடுச்சு?
அந்த நம்ம சாமியை தொட்டும் போது தீட்டு மாறுச்சு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு உதிரப்போக்குல ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை வந்து தொட்ட உடனே இயேசு தீட்டா போகலையா, அவருடைய வியாதி மாறி போச்சு. ஏன்னா அவருக்குள்ள ஜீவன் இருந்தது. அல்லேலூயா. நீங்க இயேசு சாமிக்கு ஊழியம் செய்யலாம், அவரை தொட்டு பார்க்கலாம், அவரோட பேசுங்க போனா உங்க கூட அவர் பேசுவாரு. ஸோ மீடியேட்டர் யாரும் இல்லை, ஊழியக்காரர்கள் உங்களுடைய மீடியேட்டர் அல்ல. உங்களுடைய மீடியேட்டர் பரிசுத்தாவியானவரோ உங்களுடைய மத்தியஸ்தரும் இயேசு கிறிஸ்துமாய் இருக்கிறார். அவர் ஜீவனுள்ளவர். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் பார்ப்பாரு, கேட்பாரு, உங்க கூட பேசுவாரு, இதை சொல்லுவாரு அவர். ஏன்னா அவருக்கு உயிர் இருக்குது. அவர் செத்து போனவர் அல்ல, உயிரோடு கூட இருக்கிறார். அப்படின்னா என்ன? என் நம்பிக்கை செத்து போகல, என் விசுவாசம் செத்து போனதல்ல, என்னுடைய கிரிகள் செத்து போனதல்ல, நாங்கள் செய்கிற ஊழியம் செத்து போனது அல்ல. நாங்கள் செய்கிற ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் உண்டு. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜீவன் இருக்கிறது. காரணம், அதன் மையம் கிறிஸ்துவாய் இருக்கிறங்காட்டி அது ஜீவன் உள்ளது. சபை ஜீவன் உள்ளது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் தேவன். மரணம் அவரை கட்ட முடியாது, பாதாளத்தின் வல்லமை அவரை கட்ட முடியாது, பிசாசு அவரை கட்ட முடியாது, பாவம் அவரை அடிமைத்தனப்படுத்த முடியாது. அவர் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து ஜெயித்தவர். இயேசுதான் தேவன். எதை வச்சு சொல்றீங்க? அவர் உயிர் தெழுந்தனால நாங்க தைரியமா சொல்லுவோம், அவரே மெய்யான தேவன். விக்கிரகாராதனை பண்றவங்களை பார்த்து பைபிளை கேட்குது, ஏ நீயே தான் போய் ஒரு மரத்தை வெட்டிட்டு வர, நீயே அதுக்கு ஒரு உருவத்தை கொடுக்குற, இப்ப போய் நீயே கால் விழுந்து என்னை காப்பாத்துன்னு கேட்குறிய, மதியினனு மூடனு, சிலைக்கு முன்னாடி போய் விழுந்துட்டு இருக்கிறியா, அது உன்னை எப்படி காப்பாத்தும்? அதுல மிச்சம் வர கட்டை எடுத்து நீ குளிர் காயிற, அப்பம் சுட்டு சாப்பிட்ற, அதே கட்டைய குளிர் காயிருக்கும் வச்சுக்கிற, அதே கட்டையை அப்பத்தை சோறாக்குறதுக்கும் வச்சுக்கிற, அதே சிலையை கொண்டு போய் என்னை காப்பாத்துன்னு சொல்றியே மதியினனே, அது விக்கிரகம் தானே, அது சிலை தானே, அது எப்படி உன்னை காப்பாற்றும்? ஆராதிக்கிற தேவன் உயிரோடு கூட இருக்கிறார். நான் பேசுனா அவர் கேட்பார். நீங்க அழுந்தீங்கன்னா அவன் பக்கத்துல வருவார். இருதயம் உடைஞ்சு போயிருந்தா அவர், ஏன்னா அவருக்கு உயிர் இருக்குது, உணர்ச்சி இருக்குது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. ஸோ இப்போ இயேசு ஏன் உயிர் தெழுனா? வெரி சிம்பிள், அவர் தேவன். முந்தின ஆதாம பிசாசு அடிமைப்படுத்திட்டான், பாவம் செய்ய வச்சுட்டான், இல்லை வேலை செய்ய வச்சுட்டான். மரணம் அவனை ஆண்டு கொண்டது. ஆனா பிந்தின ஆதாமாகிய கிறிஸ்துவ பாவம் ஆளுகை செய்ய முடியல.
மாம்சத்தின் இச்சை அவரை மேற்கொள்ள முடியல, உலகத்தின் ஐஸ்வர்யம் அவரை மேற்கொள்ள முடியல, மரணம் அவரை ஆளுகை செய்ய முடியல, சோத்திரம் சத்ரு அவரை ஆளுகை செய்யறதுக்கு முடியல. காரணம், அவைகளை அவர் ஜெயித்தாரு. ஆதாம் தோற்றுட்டான், ஆனா பிந்தின ஆதாமாகிய கிறிஸ்துவோ எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்து. ஏன் அவர் மரிக்கணும், ஏன் உயிர்த்தெழணும்? ஒண்ணு, தேவன் அன்புள்ளவர். ஆண்டவருக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. தேவன் அன்புள்ளவர், இன்னொரு பக்கம் தேவன் நீதி உள்ளவர். சொல்லுங்க, தேவன் நீதி உள்ளவர். தன்னுடைய சாயல் உண்டாக்கப்பட்ட மனுஷன் தன்னை விட்டு பிரிஞ்சுட்டான், பாவத்தை செஞ்சு போயிட்டான். அவனை நீதியின்படி அவனை தண்டிக்கவும் செய்யணும், அதே சமயத்துல அன்பின்படி அவனை காப்பாற்றவும் செய்யணும். இது ரெண்டுமே அவரே செய்ய வேண்டிய வேலை இருந்துச்சு. அவர் அவரை நீதியை செஞ்சார்னா அவர் அன்பில்லாத தேவனா மாறிடுவார். அவர் அன்பு பாட்டு பரவாயில்லப்பா, நீ தப்பு செஞ்சாலும் நீ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னா அவர் நீதி இல்லாத தேவனா மாறிடுவார். அப்ப பூமியில அவர் அன்பையும் வெளிப்படுத்தணும், அவர் நீதியும் வெளிப்படுத்தணும். என்ன பண்ணாருன்னா, அவர் நீதியை வெளிப்படுத்துவதற்கு பாவத்துக்கு நீ மரிக்கணும், ஆனா உனக்கு பதிலாக நான் மரிக்கிறேன். நீதியை நிறைவேற்றிட்டார். உன்னை காப்பாற்ற செய்யணும், என் அன்பினால உன்னை நான் திரும்ப ரட்சித்து மன்னித்து ஏற்றுக்கொள்றேன். அவர் அன்பையும் வெளிப்படுத்தார். கல்வாரி சிலுவையில தம்முடைய நீதியும் தம்முடைய அன்பையும் ரெண்டையும் கர்த்தர் வெளிப்படுத்தின இடம் தான் கல்வாரி சிலுவை. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. சோ இப்ப ஆதாமை எது ஆண்டு கொண்டுச்சுன்னா பாவத்துல விழுந்து போயிட்டான். சோத்திரம், பாவத்தினால என்ன உண்டாகும்? சாபம் உண்டாகும். சோத்திரம், சாபத்தினால வியாதி, சோத்திரம், முடிவுல மரணம். இயேசு எதற்காக வந்தார்னா மனுகுலத்தின் பாவத்திலிருந்து ரட்சிக்கிறதுக்காக வந்தார். அவருக்கு இயேசு என்று பெயர் வைக்க சொன்னாங்க. மத்தேயு 1:21 இயேசு என்றால் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். ஏன் வேதம் பாவத்துக்கு விரோதமாக பேசுகிறது? ஏனால் நம்முடைய தேவன் பாவத்தை வெறுக்கிறார். சோ அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணராய் இருக்கிறார். மனுஷனுக்கும் தேவனுக்கும் பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் பாவமே. சோத்திரம், பாவம் ஒரு மனுஷனுடைய சாபத்தை, வியாதிகளை, பலவீனத்தை கொண்டு வரும், பிசாசுக்கு அடிமைகளாக மாற்றி போடும். இப்ப இந்த பாவம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து வந்தாரு. இந்த பாவம் இருக்கும்போது அவர்கள் மேல தேவனுடைய கோபாக்கினை இருக்கும். ஐந்தாவது வசனம் வாசிங்க.
ஆகையால் விபச்சாரம்,
விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர் இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். சோத்திரம். ஏன்னா இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் தேவ அப்ப தேவ கோபாக்கினை எது நிமித்தம் வருதுன்னா பாவத்தின் நிமித்தம், நாம் செய்கிற அசுத்தமான வாழ்க்கை நிமித்தம், சோத்திர விபச்சாரம் வேசித்தனத்தின் நிமித்தம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிற போது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில காண முடியாது. தேவனுடைய கோபாக்கினை அவர்கள் மேல இருக்கும். அந்த கோபாக்கினைக்கு இன்னொரு பேர் தான் சாபம். ஆசீர்வாதத்தை அவங்க வாழ்க்கையில காண முடியாது. தொடர்ச்சியான நஷ்டங்கள், பலவீனங்கள், மரணங்கள், ஏமாற்றங்கள், சோத்திரம் விட்டு விட்டு போகிற சூழ்நிலைகள், கைவிடப்பட்ட நிலைமைகள், சோத்திர நன்மை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பாங்க, ஒரு நன்மையும் வராது. எப்ப விடியுன்னு எதிர்பார்த்து இருப்பாங்க, விடிஞ்ச உடனே சொல்லுவாங்க எப்படா சாயங்காலம் ஆகும்னு சொல்லுவாங்க. இவைகளெல்லாம் சாபத்தின் அடையாளங்களாக இருக்குன்னு சொல்லி உபாகமம் 28வது அதிகாரத்தில் நீங்க வாசிக்கலாம். 128 சாபங்கள் அந்த வேத பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பாவத்தினாலே சாபம் வந்தது, தேவனுடைய கோபாக்கினை வந்தது. சோத்திரம் சாபம் இருக்கிற இடத்துல வியாதிகள், பலவீனங்கள், சமாதானமின்மைகள் இருந்தது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நீங்கள் வியாதியா இருக்கிறனால பரலோகம் போவதற்கு தடையல்ல, நீங்கள் குருடாய் இருப்பதனால பரலோகம் போவதற்கு தடையல்ல, ஆண்டவங்களை பயன்படுத்துவதற்கு எதுவுமே தடையில்ல. சரீரத்தின் பலவீனங்கள்ல நீங்க இருப்பீங்கன்னா அது பரலோக வாழ்க்கைக்கு தடையல்ல. ஆனால் உங்கள் பாவம் நீங்கள் பரலோகம் போவதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. லாசரு என்கிற பிச்சைக்காரன் பரலோகத்துக்கு போறதுக்கு நீ பிச்சைக்காரன் நீலாம் வரக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லல. அவன் தேவன் விசுவாசம் காட்டி அவனுக்கு பரலோக வாழ்க்கையை தந்தார். ஆனால் மிகுந்த ஐஸ்வர்யவான், பாவம் நிறைந்தவனா இருந்தா ஆண்டவர் அவனை ஏற்றுக்கொள்ளல. அப்பனா என்னன்னா, அவன் நித்திய ஜீவனை அடைவதற்கு, தேவனிடத்துல உறவாடுவதற்கு, தேவன் இழந்து போன அந்த உறவை புதுப்பிப்பதற்கு பாவம் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அப்ப பாவத்துக்கான பரிகாரத்தை அவர் செய்ய வேண்டியிருந்தது. பழைய ஏற்பாட்டில் மிருகத்தின் ரத்தங்கள் சிந்தப்பட்டது, அது பூரணப்படுத்தல. அவைகளெல்லாம் மாதிரிகளாக கர்த்தர் வைத்திருந்தார். ஏற்ற காலத்தில் கிறிஸ்து ஸ்திரீயினிடத்துல பிறந்தார். இன்னொரு வசனம் சொல்லுது, ஏற்ற காலத்திலே மரிக்கவும் தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் நமக்கு பூரணமான பலியாகி நம்முடைய பாவத்தெல்லாம் அவர் சுமந்து, நம்முடைய ஆக்கினைகளை அவர் சுமந்து, நம்முடைய சாபத்தெல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு, சோத்திரம் அவர் நீதியை செய்ய வேண்டியிருந்தங்காட்டி அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தாரு. இப்ப பாவத்திலிருந்து நாம் விடுவிக்கப்பட்டு இருக்கிறோம். சோ நமக்கு இருந்த முதல் பகையாகிய பாவத்தை அவர் சிலுவையிலே கொன்று முடித்தார். நமக்கு விரோதமாய் கையெழுத்துகளால் எழுதப்பட்டது என்னன்னா பாவம். அவைகளை கிழித்து சிலுவையிலே ஆணி அடித்து அவர் வெற்றி சிறந்தார். ஒரு ஆமேன் சொல்லுங்க, ஒரு ஆமேன் சொல்லுங்க. சோ பாவத்துக்கான பரிகாரத்தையும் பாவ மன்னிப்பையும் பாவத்திலிருந்து விடுதலையும் வாழ்க்கையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில சம்பாதித்து தந்திருக்கிறார். அந்த உயிர்த்தெழுந்த தேவன் சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற பாவத்தையும் மேற்கொண்டு ஜெயமுள்ள பரிசுத்தமான வாழ்க்கை வாழ அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சோ பாவத்திலிருந்து அவர் ரட்சிப்பை உண்டாக்குவதற்காக அவர் உயிரோடு எழுந்தார். பாவம் செய்து தெய்வ மகிமை இழந்து போய் தேவனுக்கு முன்பாக நிற்கக்கூடிய ஸ்தானத்தை இழந்து போயிருந்தாங்க. இயேசு கிறிஸ்து உயிர் தெழுதல் என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டார். நான் நீதிமானாக்கப்படுவதற்காக உயிரோடு எழுப்பப்பட்டு இருக்கிறார். என் பாவத்துக்கான பரிகாரத்தை சிலுவையில செய்து முடித்து நான் நீதிமானாய் மாறுவதற்காக அவர் உயிரோடு எழுந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் உயிர் தெழுந்தனால நான் நீதிமானாக்கப்பட்டு இருக்கிறேன். இப்ப எனக்கும் தேவனுக்கு இருந்த நடுசுவர் தகர்க்கப்பட்டுருச்சு. இப்ப நான் அப்பா பிதா என்று அழைத்து அவரோடு உறவாடுவதற்கு, உரிமை பாராட்டுவதற்கும், அந்த ஏதேன் தோட்டத்தின் உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அவர் உயிரோடு கூட எழுந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ரெண்டாவது காரியம், அவர் மரணத்தை ஜெயிக்க வேண்டியிருந்தது. பாவத்து நிமித்தம் மரணம் உண்டானது. பைபிள் சொல்லுது, பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்துரு மரணம். ரோமர்ல இப்ப வாசிச்சலாம், மரணம் அவரை என்ன பண்ண முடியாது, ஆளுக்கு. ஏன்னா மரணத்துக்கு அதிகாரி யாரு? பிசாசு. பாவத்துக்கு அதிகாரி பிசாசு. இப்ப மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே ஜெயித்தார். சோ மரணத்தை ஜெயிக்கிற வல்லமை ஜீவனுக்கு இருந்தது. அந்த ஜீவன் இயேசுவின் ரத்தத்தில் இருந்தது. அவர் ரத்தம் சிந்தி மரணத்துக்கு அதிகாரியாக பிசாசானவன் என்ன பண்ணாரு? ஜெயித்தாரு. அவர் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்காக வந்தாரு. அதனாலதான் அவர் ஊழியம் செய்த நாட்களே பிசாசின் பிடிகளை கட்டப்பட்டிருந்த அநேகரை விடுதலை ஆக்கினார். சோத்திர எல்லா பிசாசுகள் வெளியேறின போது நீ தேவனுடைய பரிசுத்த குமார் என்று அறிக்கை செய்தது. பிசாசுகள் அறிந்திருந்தது இவர் தேவனுடைய குமாரன் என்று. மரித்து இவர் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருக்கிறாரு. அப்போஸ்தலர்கள் சொல்றார், மரணம் அவரை கட்டக்கூடாது இருந்தது. மரணத்தின் சங்கிலி உடைத்தெறிந்து அவர் எறிந்தார். பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்துருவையும் சோத்திரம் மனுஷனுக்கு பயமுறுத்தி கொண்டிருந்த அந்த மரணத்தை ஆண்டவர் ஜீவனாக, நித்திய ஜீவுக்கு வாசலாக கர்த்தர் மாற்றி போட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க. பரிகரிக்கப்பட வேண்டிய ரெண்டாவது கடைசி சத்துரு மரணம். மரணம் அவரை கட்டக்கூடாது இருந்தது. மரணத்தை உடைத்தெறிந்து அவர் ஜெயித்தார். இப்ப மனுஷன் மரண பயத்தில் அகப்பட்டிருந்த நமக்கு இப்போ ஒரு தேவ பிள்ளைக்கு மரண பயம் தேவையில்லை. நம்முடைய ஆவிக்குரிய மரணத்தையும் அவர் ஜெயித்துட்டாரு. நம்முடைய சரீர பிரகாரமான வாழ்க்கைக்கும் அவர் ஒரு முடிவை கட்டிட்டார். அவர் உயிர் தெழுந்தங்காட்டி என் ஆவி உயிர்க்கப்பட்டு இப்ப அவரோடு கூட ரிலேஷன்ஷிப்ல உறவாட முடியும். இப்ப அவர் உயிர் தெழுந்தங்காட்டி நான் சரீரத்திலே மரித்தாலும் அந்த மரணம் எனக்கு சாபம் அல்ல, அந்த மரணம் எனக்கு வேதனை தருகிறதல்ல. நான் பூமியிலே மரிக்கிற போது அந்த மரணம் எனக்கு நித்திய ஜீவனுக்கு போகிற வாசலாக மாறுகிறது.
ஒரு ஆமென் சொல்லுங்க. இயேசு உயிர் தெழுந்ததுனால நாம் நித்திய ஜீவனுக்கு பங்காளிகளாக மாற்றப்பட்டு இருக்கிறோம். ஒருவேளை இயேசு உயிர் தெழுதுனா நித்திய ஜீவன் கதவு இன்னும் அடைக்கப்பட்டே இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்ப இயேசு உயிர் தெழுந்தங்காட்டி சோத்திரம் மரணத்தை ஜெயித்தங்காட்டி நித்திய ஜீவனுக்கு பங்காளிகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இப்ப மரணம் நம்மை ஆளுகை செய்ய முடியாது. பூமியில தெய்வ பிள்ளைகளுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அவர்கள் நரகத்துல தள்ளப்பட மாட்டாங்க. ஏன்னா இயேசு உயிர் தெழுந்துட்டார். விசுவாசித்தா ஆண்டவர் உங்களுக்கு நித்திய ஜீவனை தருவார். சோத்திரம் என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும், அப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டு இந்த பூமியில நீங்க மரிச்சீங்கன்னா சோத்திரம் நீங்கள் நித்திய ராஜ்யத்துல கண்களை திறப்பீங்க. ராமேன்னு சொல்லுங்க. மூன்றாவது, அவர் சாத்தானை தோற்கடிக்கும்படிக்காக கொலோசெயர் புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம், மேலே வெற்றி சிறந்தார். வாசிக்கிறோம், மரணத்துக்கு அதிகாரியாக பிசாசானவனை தம்முடைய மரணத்தினால அவர் என்ன பண்ணாரு? ஜெயித்தாரு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. சோத்திரா. அதனால பிசாசை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாம், பாவத்தை கண்டு பயப்பட வேண்டாம், மரணத்தை கண்டு பயப்பட வேண்டாம். அதிகாரங்களை உரிந்து அதை சபையின் இடத்துல தந்திருக்கிறாரு. இப்ப சொல்றாரு, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ளும்படிக்கு உங்களுக்கு என்ன பண்ற அதிகாரம் கொடுத்திருக்கிற. அவைகள் ஒன்றும் உங்களை பாஸ்டர் செய்வினை வச்சிருப்பாங்களோ, பிசாசு வந்திருக்குமோ, கண்ணு போட்டிருப்பாங்களோ, எலுமிச்சம்பழத்தை பார்த்தேன், மிளகாவை பார்த்தேன், இந்த வீடு ராசியா ராசி இல்லையா? நீங்க போகிற வீடு எல்லா வீடும் உங்களுக்கு ராசியா மாறணும். மாறலைன்னா நீங்க பிரச்சனை. எல்லா இடத்துலயும் தான் பிசாசு இருக்கும். நம்ம போனா அங்க இருக்கக்கூடாது. பரிசுத்தவான்கள் வந்துட்டானா அது போயிடும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து பேயை கண்டு பயப்படாத, நாயை கண்டு பயப்படாத. எப்ப பார்த்தாலும் அதான் இருக்குமோ, நான் கண்ணை மூடுனா ஒரே இருட்டா தெரியும். கண்ணை மூடுனா இருட்டா, கண்ணை திறந்துரு. கண்ணை ஏன் மூடுற? கண்ணை தர. கண்ணை மூடுனா இருட்டா வருது, தொப்பனை தரதுன்னா ஏசு நாமத்துல பிசாச துரத்துறேன் அப்படின்னு தைரியமா சொல்லுங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பிசாசின் கிரிகளை பார்த்து பயப்படாதீங்க. பில்லி சுனித்தை பார்த்து பயப்படாங்க. என் மண் எடுத்துட்டு போயிட்டான், முடியை எடுத்துட்டு போயிட்டான், அவன் அப்பவே பார்த்துட்டான், இவன் என்ன செய்யறானே. எப்ப அவனை ஏற்கனவே கர்த்தர் தோற்கடிச்சுட்டார். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க ஜெபிக்கிறங்காட்டி பிசாசு தோற்று போகல. திரும்ப சொல்ல, நீங்க ஜெபிக்கிறங்காட்டி அவர் தோற்று போகல. அவன் ஏற்கனவே தோற்று போனாட்டாங்கிற மனநிலையோடு ஜெபிச்சு பாருங்க, உங்க ஜெபங்களுக்கு பதில் உண்டு. அவனை பெரிய பூதாகாரமா மாத்தி, ஐயோ பிசாசு பாஸ்டர், அவன் அப்படி வந்துடுவான் பாஸ்டர், கழுத்தை நெரிச்சிடான் பாஸ்டர், நெஞ்சு மேலேயே ஏறி உக்காடுறான் பாஸ்டர், நெஞ்சு நெஞ்சா குத்துறான் பாஸ்டர், மூச்சே விட முடியலன்னா அப்ப அவன் வந்து உக்காந்து ஏறி மிதிக்கிற அளவுக்கு உனக்கு இடம் கொடுத்துருக்கீங்க. பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க, அசுத்தமான காரியங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. பிசாசை கண்டு பயப்படாங்க. ஒரு தேவ பிள்ளை பிசாசை கண்டு பயப்படவே கூடாது.
வேணா செய்வினை போய் வச்சு தான் பாருன்னு சொல்லுங்க. பிசாசு அவன் கண் வச்சுட்டான், இவன் என்ன பார்த்துட்டான், இதெல்லாம் வந்து பேசாதீங்க. பிசாசு தோற்கடிக்கப்பட்டுட்டான். ஒரு ஆமீன்னு சொல்லுங்க. நீங்க ஜெபிக்கும் போது நான் ஜெபம் பண்ணி அவனை தோற்கடிக்கிறேங்கிறதுக்காக அப்படி ஜெபம் பண்ணாதீங்க. நீங்க ஜெபிக்க உட்காரும்போது அவன் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டுறாங்க மனநிலையோடு ஜெபம் பண்ணுங்க, ஜெயம் உண்டாயிரும். ஒரு ஆமீன்னு சொல்லுங்க. இப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பிசாசை துரத்துற அதிகாரத்தை தேவன் சபைக்கு தான் தந்திருக்கார். பிசாசு பிடிக்கப்பட்டவங்க போய் தைரியமா கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. தைரியமா இயேசுநாத் அந்த குடும்பத்தை விட்டு போன்னு சொல்லுங்க. அவன் உங்களை பார்த்து போயிடுவான். பிசாசு துரத்துறதுக்கு தான் உங்களை வச்சிருக்கிறார். பிலிசுங்களை உடைக்கிறதுக்கு தான் வச்சிருக்கிறார். மந்திரவாதிகளும் தீர்க்கதரிசிகளும் அவங்க சொன்னாங்க. ஆனா மோசேக்கு முன்பாக, எலியாக்கு முன்பாக முழங்கால் படியிட்டார்கள். இது தேவனுடைய விரல் என்று சொன்னார்கள். சோத்திர இவளோடு கர்த்தர் இருக்கிறான்னு சொன்னாங்க. நீங்க எங்களுக்காக ஜெபம்னு சொன்னாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர், அவர் மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை ஜெயித்தவர். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்ப பிசாசு யார் துரத்தணும்? பிசாசை யார் துரத்தணும்? சொல்லுங்க. நான் தான் துரத்த போறேன். ஆனந்தி சொல்லு, நான் தான் துரத்த போறேன். உங்க வீட்டுல குடிகார பிசாசு இருந்தா ஜெபம் பண்ணி துரத்துங்க. எப்ப பார்த்தாலும் வியாதி வியாதின்னு படுக்கல இருந்தாலும் வியாதியின் பிசாசை துரத்துங்க. சோத்திர பலவீனத்தின் ஆவிகளை துரத்துங்க. நீங்கள் முழங்கால் படியிடுங்க. கர்த்தர் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவார். உங்க கையில கர்த்தர் அத்தாரிட்டிய அதிகாரங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். இது அவர் உயிர் தெழுந்தார், அவன் தலை நசுக்கப்பட்டிருந்து சத்தியம் உங்க மைண்ட்ல தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எதிர்த்து நிற்க ஆரம்பிப்பீங்க. இப்ப ரோமர் 16வது அதிகாரத்துல 20வது வசனம் எப்படி? சமாதானத்தின் தேவன்
சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்.
சீக்கிரமாய் சாத்தானை யார் கால்களின் கீழே சொல்லுங்க? சீக்கிரமாய் சாத்தானை எங்கள் கால்களின் கீழே, சபைக்கு கீழே நசுக்கி போடுவார். அவர் தலையை நசுக்கிட்டாரு, மத்ததுல நீ பாத்துக்கப்பா. ஒரு ஆமீன் சொல்லுங்க. அவர் அவன் சகலதை உறிந்துட்டார். இப்ப மத்ததெல்லாம் நீ பாத்துக்க. சில பேரு யுத்தத்துல போறவங்க சிப்பாய் கூட எல்லாம் சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. ராஜாக்கள் ராஜாக்களோட தான் சண்டை போடுவாங்க, தளபதி தளபதிகளோட தான் சண்டை போடுவாங்க. சோத்திரம். அவர் வந்து அவனை நான் கொன்னுட்ட ராஜா, அவன் இருளுக்கு அதிபதியாக இருந்தவனை, இந்த உலகத்தின் பிரபுவாய் இருந்தவனை நான் அவனை வெளியரங்க குழம்பு வெற்றி சிறந்துட்டேன், மற்றதுல நீ பூந்து விளாண்டுக்கோ. ராமின்னு சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இனி நீ துரத்தது உன் வேலை.
யாராச்சும் வல்லமையான ஊழியக்காரர்களுக்கு தெரியுமா பாஸ்டர்? எங்களுக்கு யாரும் தெரியாது. இயேசு நாமத்தில் இல்லாத வல்லமை வேற எதுல இருக்க போகுது? அவர் உயிர்த்தெழுதலின் வல்லமை இல்லாத வேற எதுல இருக்க போகுது? உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்தாவி கிட்ட இல்லாத வல்லமையா இன்னொருத்தார் இருக்க போகுது? உங்களுக்குள்ள இருக்கிற அதே பரிசுத்தாவி தான் அவர் கையிலும் இருக்கிறார். உங்ககிட்ட இருக்க அதே விதம் தான் அவங்க கையில இருக்குது. பரிசுத்தாவினை பயன்படுத்துங்க. ஸோ முதல் இயேசு ஏன் மரித்தாரு? அவர் தேவன், அவரை யாராலும் தோற்கடிக்க முடியாது. அப்ப நான் ஆராதிக்கிறவன் மெய்யான தேவனா இருக்கிறார். ஸோ மூணு காரியம். ஸோ பாவம், மரணம், பிசாசு, இதை மூன்றையும் சிலுவையில அவர் ஜெயித்துட்டார். இதெல்லாம் உயிர்த்தெழுதினால இப்ப நான் பாவி அல்ல, நான் நீதிமான். அவர் உயிர்த்தெழுதலினால நான் முதல்ல தூரமா இருந்தேன், இப்ப நான் சமீபமா இருக்கிறேன். முதல் பேசக்கூடாத அளவுக்கு விலகி இருந்தேன், இப்ப அவரோட உறவாடுகிற அளவுக்கு என்ன அருகில அவரோட உயிர்த்தெழுதல் கொண்டு வந்திருக்குது. ஸோ மரணத்தை அவர் உயிர்த்தெழுதினாலே இப்ப எனக்கு ஆவிக்குரிய மரணத்திலிருந்து எனக்கு விடுதலை, சரீர பிரகாரமான மரணத்திலிருந்து விடுதலை, எனக்கு நித்திய ஜீவனை அவர் உயிர்த்தெழுதினாலே பெற்று தந்திருக்கிறார். மூணாவது, பிசாசு தலை அடிச்சு தவசம் பண்ணிட்டாரு. இனி அதிகாரத்தை நம்ம கையில கொடுத்துட்டு இனி இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் கொண்டு போகிற பொறுப்பை கையில தந்திருக்கிறார்.